வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சிப் படையினர் கைப்பற்றியுள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் கீழ் அறுபத்து எட்டு கோடிக்கும் மேற்பட்ட அடையாள அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிதி மேலாண்மை கொள்கைகளை கடைபிடித்து வருவதாக இந்திய தொழில் கூட்டமைப்பு பாராட்டு தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை மத்திய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். உலக செஸ் சாம்பியன் போட்டியின் பதினோராவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் வெற்றி பெற்றார். இனி விரிவான செய்திகள். சிரியாவில் கிளர்ச்சிப் படையினர் அந்நாட்டு தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியுள்ளனர். இதன் காரணமாக அந்நாட்டு அதிபர் திரு பஷர் அல் அசாத் அந்நாட்டை விட்டு இன்று வெளியேறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டு வாரங்களுக்குள் கிளர்ச்சிப் படையினர் நான்கு முக்கிய நகரங்களை கைப்பற்றியுள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் கீழ் அறுபத்தி எட்டு கோடிக்கும் மேற்பட்ட அடையாள அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாற்பத்து ஐந்து கோடிக்கும் கூடுதலான நோயாளிகளின் மருத்துவ ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த இயக்கத்தின் கீழ் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் இணைந்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிதி மேலாண்மை கொள்கைகளை கடைபிடித்து வருவதாக இந்திய தொழில் கூட்டமைப்பின் இயக்குநர் திரு சந்திரஜித் பானர்ஜி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து தங்களது கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு பரிந்துரைகள் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக வளர்ச்சி விகிதம் சீராக உள்ளதாகவும் திரு சந்திரஜித் பானர்ஜி தெரிவித்தார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் புதிய உறுப்பினர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் பதவியேற்றுக் கொண்டனர். இடைக்கால பேரவைத் தலைவர் திரு காளிதாஸ் கொலம்கர் அவர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். இதற்கிடையே பேரவைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இதற்கு பிஜேபி கூட்டணி சார்பில் பிஜேபியைச் சேர்ந்த திரு ராகுல் நர்வேக்கர் வேட்புமனு தாக்கல் செய்தார். இப்பதவிக்கு ஒருவர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளதால் போட்டியின்றி அவர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாகவும் இதற்கான முறையான அறிவிப்பு நாளை பேரவையில் வெளியிடப்படும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பஞ்சாபில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் இந்த தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று அம்மாநில தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த தேர்தலில் முப்பத்து ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை முழுமையாக செயல்படுத்திய முதலாவது யூனியன் பிரதேசமாக சண்டிகர் உருவெடுத்துள்ளது. செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த சண்டிகர் காவல்துறை தலைவர் திரு சுரேந்தர் யாதவ், வளர்ச்சியடைந்த இந்தியாவை பிரதிபலிக்கும் வகையில் இந்த புதிய சட்டங்கள் உள்ளதாக கூறினார். நீதித்துறையில் வெளிப்படைத்தன்மையை இந்த சட்டங்கள் உறுதி செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ராஜஸ்தான் வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா கேட்டுக் கொண்டுள்ளார். உலக முதலீட்டாளர் மாநாடு ஜெய்ப்பூரில் நாளை தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள நிலையில் இன்று இது தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க ராஜஸ்தான் வளர்ச்சி உதவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். திறன் மேம்பாடு, கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், வெளிப்படையான நிர்வாகம், புத்தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கமளித்தல் போன்ற ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் தமது அரசு ஈடுபட்டுள்ளதாகவும் திரு பஜன்லால் சர்மா கூறினார். தெலுங்கானாவில் காங்கிரஸ் பொறுப்பேற்ற ஓராண்டில் விவசாயிகளின் கடன் தள்ளுபடி செய்தது, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியது, கூடுதல் முதலீடுகளை ஈர்த்தது போன்ற சாதனைகளை படைத்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், நெல் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையுடன் ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு தடையில்லா மின்சாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஓராண்டிற்குள் இதுபோன்ற பல சாதனைகளை தமது அரசு செயல்படுத்தியிருப்பதாகவும் திரு ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். தில்லியில் ஆம் ஆத்மி அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. குப்பைகளை அகற்றுவது போன்ற முக்கிய பிரச்சினைகளை ஆம் ஆத்மி அரசு முறையாக கையாளவில்லை என்று பிஜேபி சார்பில் இன்று தில்லியில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. ஆம் ஆத்மி அரசு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் பிஜேபி குறை கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகம் மற்றும் புதுவையில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை மத்திய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். இன்று கடலூர் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த உள்துறை இணைச் செயலர் திரு ராஜேஷ் குப்தா தலைமையிலான இந்த குழுவினர் பின்னர் புதுச்சேரி சென்றனர். அங்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை இரண்டு குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை புதுச்சேரி ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் திரு ரங்கசாமியுடன் மத்திய குழுவினர் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களின் வேளாண் நடைமுறைகளை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேளாண்மை துறையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கிட மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை முறையிலான விவசாயத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் பழங்குடியின மக்களின் விவசாயத்தை மீளுருவாக்கம் செய்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மதிப்புமிக்க வேளாண்மை தொழிலாக மலைவாழ் மக்கள் மேற்கொள்ளும் வகையில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கல்வி நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் ஸ்மார்ட் டிரைபல் ஃபார்மிங் ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களுக்கு கல்வி, பயிற்சி, திறன் மேம்பாடு, ஸ்மார்ட் விவசாயம் குறித்த பயிற்சிகளை வழங்கும் வகையில் பன்னோக்கு மலைவாழ் மேம்பாட்டு மையத்தை தேசிய தகவல் மைய முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசுவாமி தொடங்கி வைத்தார். நவீனமான மலைவாழ் வேளாண்மை குறித்த இந்த கருத்தரங்கம் தங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி சாகுபடி செய்ய விழிப்புணர்வை அளித்துள்ளதாக கொல்லிமலை விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மலைவாழ் விவசாயிகள் தங்கள் வேளாண் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருங்காலத்தில் தொழில் முனைவோராக உயர்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த திட்டம் ஏற்படுத்தி தந்துள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
அரசியல் சாசனம் அறிவோம் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. வழக்கறிஞர் சேதுராமனுடன் ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் முதல் பகுதி ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இன்றிரவு எட்டரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. கொல்கத்தா சர்வதேச திரைப்பட விழாவில் காட்ஃபாதர் திரைப்படம் திரையிடப்பட்டது. இந்த விழாவின் ஒரு பகுதியாக பல்வேறு கருத்தரங்குகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்தியா நேபாளம் கலாச்சார விழா இன்று லும்பினியில் நடைபெற்றது. இரு நாடுகளுக்கு இடையேயான கலாச்சார பிணைப்பை எடுத்துரைக்கும் வகையான கருத்தரங்குடன் இந்த விழா தொடங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உலக செஸ் சாம்பியன் போட்டியின் பதினோராவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் சீனாவின் டிங் லிரேனை வென்றார். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தற்போது ஆறு புள்ளிகளுடன் குகேஷ் முன்னிலை பெற்றுள்ளார். குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் கருணாகரன் பட்டம் வென்றார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தி ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சீனாவின் who Yuan சென்னை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணையும் பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்த இணை இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் சீனாவின் லீ ஹுவா ஜூ, வாங் ஜி மெங் இணையை வென்றது. தைப்பே ஓபன் வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது.
புதுதில்லியில் நடைபெற்று வரும் ஆசிய மகளிர் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டியில் ஐந்து முதல் எட்டாவது இடத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா சிங்கப்பூரை வென்றது. ஆசிய கோப்பை மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. துபாயில் நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் பங்களாதேஷ் ஐம்பத்து ஒன்பது ரன் வித்தியாசத்தில் இந்தியாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சிப் படையினர் கைப்பற்றியுள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் கீழ் அறுபத்தி எட்டு கோடிக்கும் மேற்பட்ட அடையாள அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிதி மேலாண்மை கொள்கைகளை கடைபிடித்து வருவதாக இந்திய தொழில் கூட்டமைப்பு பாராட்டு தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை மத்திய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். உலக செஸ் சாம்பியன் போட்டியின் பதினோராவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் வெற்றி பெற்றார். இத்துடன் செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.